எல்லாரும் வண்டியில ஏறியாச்சுல்ல, கிளம்பலாமா? டேய் மச்சான், வண்டி எடுக்காத, இன்னும் முட்டைக்கண்ணன் ஆளே காணோம். எது இன்னும் வரலையா அவன்? டே டைம் ஆயிடுச்சுடா, நம்ம இப்ப கிளம்புனாலே நாளைக்கு காலையில தான் போவோம். இவன் என்ன இன்னும் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கானா? எங்க அவன்? தெரியலடா, நான் கிளம்பிட்டேன். அவனை கிளம்புடான்னா நீ போடா, நான் ஒரு செம்ம கெட்டப்ல வரப்போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எது கெட்டப்ல வரப்போறானா? இவனுக்கு என்ன பொண்ணா பார்க்க போறோம் இவனை? டேய் டேய் டேய், எதுக்குடா இப்படி ஹார்ன் அடிக்கிற? இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். டேய் முட்டைக்கண்ணா, என்னடா காஸ்டியூம் இது? இதை போட்டுட்டு எப்படிடா இவ்வளோ தூரம் டிராவல் பண்ண போற? முதல்ல நீ எதுக்கு இந்த மூட்டை பூச்சி கோட் சூட்லாம் போட்டுட்டு வந்திருக்க? பார்க்க ஏதோ புடுபுடுக்கார மாதிரி இருக்க. ஷிட் you country fruit, இந்த கோட் சூட்டோட விலை தெரியுமா மேன் உனக்கு? ஏதோ புடுபுடுப்புக்காரன்னு சொல்ற, புடுபுடுப்புக்காரன்னு. இங்க பாரு, இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போனாதான் உன் கிராமத்துல இருக்க பொண்ணுங்களுக்கெல்லாம் என் மேல ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். நீ வேணா பாரு, அங்க இருக்க 3 நாள்ல ஏதாவது ஒரு ஃபிகரை நான் கரெக்ட் பண்ணி காட்டுவேன்டா.
டேய் முட்டைக்கண்ணா, உனக்கு கொஞ்சமாச்சும் மண்டையில ஏதாவது இருக்காடா? அது கிராமம், சிட்டி கிடையாது. சிட்டில இருக்க பொண்ணாவது ஏதோ திட்டிட்டு போயிடுவாளுங்க. கிராமத்துல மட்டும் போய் உன் சேட்டை ஏதாவது பண்ண மரத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிடுவாங்க, பாத்துக்கோ.
ஓ பெரியம்மா, நான் ஏன் போய் ஏதாவது பண்ண போறேன்? நீங்க வேணா பாருங்க, இந்த காஸ்டியூம்ல நான் போய் அந்த ஊர்ல கால் எடுத்து வச்சதும் எல்லா பொண்ணுங்களும் என்னை பார்த்து மயங்குறாங்க.
ஏன் அந்த கோட் சூட் துவைக்காததா? அவ்வளோ ஸ்மெல் வருமா?
நானும் இந்த கெட்டப்பை பார்த்து மயங்கி விழுந்துருவாங்கன்னு சொன்னேன். நீங்க எல்லாரும் வேணா பாருங்க, அந்த கிராமத்திலே ஒரு அழகான கிராமத்து கிளிய பார்த்து கல்யாணம் பண்ணி இந்த ஊருக்கு கூட்டிட்டு வரல, என் பேரை நான் மாத்திக்கிறேன்.
கிளிதான் வேணும்னா அதுக்கு எதுக்குல கிராமத்துக்கு போற? இங்கே சந்தையில விக்கிறாங்க, அதை எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு தெரு தெருவா கிளி ஜோசியம் பாருலே, அப்போவாவது கொஞ்சம் உருப்பிடுறியான்னு பாப்போம். சரியா சொன்னமா.
மச்சான், அங்க கிளி பிடிக்கிறதுக்கு வேணா இங்கிருந்தே கூண்டு எடுத்துட்டு போயிடலாம்டா. அதுக்கப்புறம் கிளி பறந்து போயிட போகுது.
அம்மாடி சாண்டி, இப்ப கோவிலுக்கு போறோம்ல, அங்க நம்மளுடைய பூர்வீக வீடு ஒண்ணு இருக்கு காரைக்குடியில. இப்ப அந்த வீட்டுல ஆனந்தோட அத்தை அவங்க குடும்பம் தான் இருக்கு. நம்ம அங்க போய் தான் தங்க போறோம். சொல்லப்போனா ஆனந்தோட அத்தை கொஞ்சம் கோவமா இருக்காங்க, ஆனந்தோட கல்யாணத்தை சொல்லாம கொள்ளாம பண்ணிட்டோன்னு. அதனால அவ ஒன்னு ரெண்டு எதுனா பேசினாலும் நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத கண்ணு. அவ பேசுறது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், ஆனா மத்தபடி ரொம்ப நல்ல புள்ள, நல்ல குணம் இருக்கவ தான். என்ன கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவா, அவ்வளவுதான். நம்ம சாமி கும்பிட தான் போறோம், அதனாலதான் நம்ம அங்க தங்குற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாம பூர்வீக வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரியும் இருக்கும்ல, அதனாலதான். சரியாம்மா? ம் சரிங்க அத்தை. ஆமா கண்ணு, அவ கொஞ்சம் அப்படிதான் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவா, மத்தபடி நல்ல பொண்ணுதான். என் மருமக தான் அவ. எங்க பூர்வீக வீட்டுல இப்ப என் பிள்ளையும் என் மருமகளும், அப்புறம் அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவங்களும் இருக்காங்க. அவ பொண்ணு தான் ஆனந்துக்கு கொடுக்குற மாதிரி சின்ன வயசுலயே பேசி வச்சிருந்தது. ஆனா ஆனந்துக்கு சாண்டியை தான் பிடிச்சிருந்தது. அதனால என் பேரன் அவன் ஆசைப்பட்ட பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுல இன்னும் கொஞ்சம் கோவமா இருப்பா. அதுக்காக உறவு அப்படியே விட்டுற முடியாது இல்லடா. போவோம், போய் பேசுவோம். கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவா, மத்தபடி சரியா போயிடுவா. சரிங்க ஆச்சி.
அட ஆமா இல்ல, நமக்குன்னு தான் ஒரு அத்தை பொண்ணே இருக்காளே ஊர்ல. ஆனந்துக்கு அத்தை பொண்ணுன்னா எனக்கும் அத்தை பொண்ணுதான், எனக்கும் முறை தான். எப்படி பார்த்தாலும் அவ என்னோட முறை பொண்ணு. ச்சே, என்னடா ரமேஷ் இத போய் மறந்துட்டியே. ஆஹா, இதுக்கப்புறம் வெயிட் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. ஊருக்கு போனதும் அந்த 3 நாள்ல எப்படியாவது ரோஜாவை இம்ப்ரெஸ் பண்ணி அவளை என்ன லவ் பண்ண வைக்கிறது என்னுடைய முத வேலை. சித்திரலேக்கா.
வா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும். உனக்காக தான் நான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன்.
அவங்க யாரும் ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காங்க. திரும்ப வர 3 நாள் ஆகும். 3 நாள் கழிச்சு நம்ம திட்டத்தை செயல்படுத்திடலாம். அதுக்கு தயாரா இரு.
தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
கண்ணு, இதுதான் அத்தா நம்ம பூர்வீக வீடு. பார்த்து இறங்குங்க எல்லாரும். வாவ் ஆச்சி, சூப்பரா இருக்கு. பேலஸ் மாதிரி இருக்கு பார்க்கவே. எவ்வளவு சூப்பரா இருக்கு. அங்க ஒரு சிற்பம் வேற செதுக்கி இருக்காங்க. ஊரே செம்மையா இருக்கு ஆச்சி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன அத்தா, வெளியில இருந்து பார்த்தே இவ்வளோ புகழ்ற, உள்ள வந்து பாரு, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு தெரியுமா? இந்த வீட்டோட விசேஷமே அப்படிதான். இந்த வீட்டுக்குள்ள இன்னும் நிறைய நிறைய நினைவுகள் புதைஞ்சிருக்கு. நான் ஒன்னொன்னா உள்ள போனதுக்கு அப்புறம் சொல்லுதேன். சொல்லப்போனா இந்த வீட்டுக்கு தான் நான் முத முத வாக்கப்பட்டு வந்தேன். நானும் என் வீட்டுக்காரரும் எங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சதும் இந்த வீட்டில தான். இந்த வீட்டில தான் ஆனந்தோட அம்மா, இதோ இந்த முட்டைக்கண்ணனோட அம்மா, என் மவன் எல்லாரும் இந்த வீட்டில தான் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க அந்த அளவுக்கு வருமானம் எதுவும் இல்லைன்றதுனால தான் நாங்க அந்த பக்கம் பட்டணம் பக்கமா வர வேண்டியதா போயிடுச்சு. நிஜமாவே இந்த ஊரு ரொம்ப சூப்பரா இருக்கு ஆச்சி. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கு, தண்ணி இருக்கு, நிறைய கோவிலுங்க, கோபுரங்க, இங்க இருக்க வீடுங்க எல்லாமே பார்க்க ரொம்ப பழமை வாய்ந்ததா ரொம்ப சூப்பரா இருக்கு ஆச்சி. கண்டிப்பா உங்க இடத்துல நான் இருந்திருந்தா இந்த ஊரை விட்டு போயிருக்கவே மாட்டேன். <laughs> இப்ப மட்டும் என்ன கண்ணு, நீ சரின்னு சொல்லு. இங்க நிறைய நம்ம சொந்தக்கார பசங்க இருக்காங்க, உன்னை கட்டி வச்சிடுறேன், நீ இந்த ஊர்லயே வாழ்ந்துக்க. ஐயையோ, அதெல்லாம் சரிப்பட்டு வராத ஆச்சி. ஏதாவது வெக்கேஷன்னா இங்க வந்துட்டு போனா சரிதான். ஆனா மத்தபடி நமக்கு வேலை எல்லாமே சிட்டி சைடு தானே. என்னமோ ஆத்தா, பொழப்புக்காக ஊரை விட்டு ஊரு போக வேண்டியதா இருக்கு. ஆனா எப்பயாவது இப்படி சொந்த ஊருக்கு வந்துட்டு போறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்க வாழ்க்கைக்கு நடுவுல இந்த மாதிரி நம்ம சொந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு போனா மனசு எவ்வளவு நிம்மதியா இருக்குல்ல. மறுபடியும் இங்க இருந்து போக மனசே வராது.
சரி சரி, அப்புறமா இதெல்லாம் பேசிக்கோங்க. எவ்வளோ நேரம் இப்படி ரோட்லயே நின்றுட்டு இருக்கிறது? வாங்க உள்ள போலாம். எனக்கு செம்ம டயர்டா இருக்கு. நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டிட்டு வந்தது. போய் தூங்கணும் முதல்ல.
அச்சோ பாவம் என் சின்ன பேராண்டி. வாயா வாயா உள்ள போலாம். வனஜா, அடியே வனஜா, வீட்டை திறந்து போட்டு எங்க போனா? வனஜா.
வாங்க ஐத்த.
வனஜா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
ஏதோ இருக்க. என் பொண்ணுக்கு நல்லபடியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா நான் நிம்மதியா போய் சேருவேன். என்ன பண்றது, சொந்தம் பந்தம்னு நீங்க எல்லாம் என்னத்துக்கு இருக்கீங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியல. சின்ன வயசுலயே என் பொண்ணுக்கும் உங்க பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேச்சுவார்த்தை பண்ணிட்டு போனீங்க. அத்தோட இந்த பக்கம் எட்டி இறங்கி பார்க்கல. இப்போ உங்க பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இதுல நான் எங்க இருந்து நல்லா இருக்கிறது?
என்ன வனஜா, நீ வந்ததும் வராததும் இப்படி பேசுற? ரோஜா எங்க வீட்டு பொண்ணு, அவளை நாங்க என்ன அப்படியேவா விட்டுற போறோம்? அதுவும் இல்லாம நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே போன்ல சொன்னேன்ல, ஆனந்த் அந்த பிள்ளைய காதலிச்சான். அதனாலதான் அவனுக்கும் அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு. இத்தனைக்கும் அவங்களுக்கு கல்யாணம் ஆனது எங்களுக்கு கூட தெரியாது. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, அவசர அவசரமா கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏன் நீ சும்மா சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாமலா கல்யாணம் ஆயிருக்கும்? சும்மா என்ன சமாளிக்கணும்னு சொல்லாதீங்க. ஓ, இதுதான் பொண்ணா? ஆ, என் பொண்ணு அளவுக்கு இல்லைன்னா கூட பார்க்க ஏதோ சுமாராக தான் இருக்கா. முன்னாடி நின்றுட்டு இருக்கே அந்த பொண்ணு யாரு? உங்க ரெண்டாவது பையனுக்கு முடிச்சிட்டிங்களா என்ன ஏற்கனவே?
ஓ வனஜா, சத்த நேரம் சும்மா இருக்கியா? அந்த பிள்ளை பெரிய பேராண்டியோட மச்சினிச்சி. இங்க சாமி கும்பிட வந்திருக்கோம்ல, அதனாலதான் அந்த பிள்ளையும் இன்னொரு பிள்ளையும் கூட சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஆ சரி சரிங்க ஐத்த.
ஐயோ வனஜா, என்னாச்சு? ஏன் திடீர்னு அழுவுற? உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா? என்னாச்சு வனஜா, என்னாச்சு? ஏன் அழுவுற?
சொந்த தங்கச்சி பிள்ளைக்கு தான் என் பொண்ணை கொடுப்பேன் என் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. உங்க குடும்பத்துக்காக எவ்வளோ உழைச்சிருப்பாரு. இப்போ அவர் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு நான் அது இல்லாம போயிடுச்சு. இதுதான் இதுதான் பொண்ணச்சிங்க போறப்பே.
ஐயோ அத்தை, ப்ளீஸ் அழாதீங்க. நாங்கள் இங்கே நிம்மதியாக சாமி கும்பிட்டு போகலான் தான் வந்தோம். ஏற்கனவே 1008 பிரச்சனை. இல்லை, நீங்களும் தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. எனக்கு இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே தெரியாது. தெரிஞ்சிருந்தாலும் நான் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பேன்னு எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு சாண்டியை பிடிச்சது, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இதுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ஒருவேளை உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நாங்கள் எங்கன்னா வெளியில தங்கிக்கிறோம்.
இல்லை இல்லையா, இல்லை, நான் அழலை. போதுமா? நீ ஏன் கோச்சிக்கிற? ஏதோ என் மனசுல இருந்த கஷ்டத்தை சொன்ன. நீ எதுக்குப்பா போய் வெளியிலலாம் தங்கணும்? இந்த வீட்டில் உங்க அம்மாவுக்கும் உரிமை இருக்கு. இது உன் வீடு தான், இங்கேயே தங்கிக்கோ.
இல்ல வனஜா, நீ இப்படி மனசுல கஷ்டத்தை வச்சுக்கிட்டு இருந்தா எங்களால எப்படி இங்க இருக்க முடியும்? உனக்கு நாங்க இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லு, நாங்க போயிடுறோம். நிஜமா நாங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கோம்னு நினைக்கிறேன். இங்க வர முடியாம போனதுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைங்க காரணமா போயிடுச்சு. ஒருவேளை இங்க வந்துட்டு போயிட்டு இருந்திருந்தா கூட என் பிள்ளைக்கு ரோஜாவை பிடிச்சிருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனா இவன் ரோஜாவை பார்த்ததே கிடையாது. அதனால உன் பிள்ளைக்கு எதுவும் குறை அப்படி இப்படின்னு நீ நினைச்சுக்காத. நல்ல பையனா நல்லபடியா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நல்ல பையனா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ தயவு செஞ்சு இப்படிலாம் கவலைப்படாத.
அது எதுக்கு மைனி வெளியில போய் தேடிக்கிட்டு? உங்களுக்கு தான் ரெண்டாவது புள்ள இருக்கான்ல விஜய், அவனுக்கும் என் பொண்ணுக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்க பையனை விட என் பொண்ணு ஒரு வயசு சின்ன பொண்ணு தான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்த கூட அமோகமா இருக்கும். தேவையில்லாம வெளியில எங்கேயோ போய் தேடுறதுக்கு நம்ம ஏன் விஜய்க்கும் ரோஜாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது?
அது வனஜா, அது என்னன்னா.
என்ன மைனி இப்படி தயங்குறீங்க? பட்டுன்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். என் பெரிய பிள்ளைக்கு தான் உன் பொண்ணை கட்டி வைக்க முடியல, என் சின்ன பிள்ளைக்கு உன் பொண்ணை கட்டி வச்சு என் வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். நீங்க என்னடானா இப்படி யோசிக்கிறீங்க? ஏன் மைனி, எங்களுக்கெல்லாம் உங்க கூட சம்மந்தம் பண்ற அளவுக்கு தகுதி இல்லையா?
ஐயோ வனஜா, அது அப்படி கிடையாது. அவனுக்கும் விருப்ப வெறுப்புன்னு இருக்கும்ல. நான் இன்னைக்கு உன்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு அப்புறம் நாளைக்கு அவன் என்கிட்ட சண்டை போட மாட்டான்னு என்ன நிச்சயம்?
சரி மைனி, உங்க புள்ள ஒத்துக்கிட்டா உங்களுக்கு கல்யாணத்துக்கு சம்மதமா?
அவனுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான்.
ஏய்யா சின்ன மருமகனே, சொல்லியா, உனக்கு என் பிள்ளைய கட்டிக்க விருப்பமா? நீ என் பிள்ளைய பார்த்தது இல்லைல்ல? இந்த கூப்பிடுறாரு. ரோஜா, அடியே ரோஜா, ஏய் எங்கடி இருக்க? உன் மாமா வந்திருக்கா, வா.